ரீசண்டாக சிறந்த நகர்மன்றத்துக்கான விருது வாங்கியிருக்கீங்க ராஜபாளையத்துக்கு நகராட்சி.
ஆ. ம் ம்
அது எப்படி உங்களுக்கு இருந்தது அந்த தருணம்?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம இங்கே வேலை பார்க்குறது வந்து மேலே வரைக்கும் தெரியுமாங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே உண்டு. எல்லா அதாவது ஹார்ட் ஒர்க் பண்ணுற எல்லா கட்சிக்காரங்களுக்குமே அந்த அந்த ஒரு கேள்வி இருக்கும். பட் எங்கள் சிஎம் வந்து உண்மையிலே சொல்கிறேன், கீழே இங்கே என்னென்ன நடக்குது எல்லா அப்டேட்டுமே அவங்க கையில் இருக்குது. ஸோ எங்களுக்கான ஒரு பாதுகாப்பும் எங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தையும் அப்பப்போ அவர் வந்து கொடுக்க தவறுததே தவறுனதே கிடையாது.
சிறந்த நகராட்சிக்கான விருது கிடைக்க காரணமா நீங்க என்னென்ன சொல்
ஸோ டேக்ஸ் விஷயத்தில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். பட் நம்ம எடுத்திருக்கிற ஒர்க்கு, ரோட் ஒர்க்காக இருக்கட்டும், பாலம் வேலைகளாக இருக்கட்டும், நம்மளோட வேலைப்பாடுகளும் பார்க்குறாங்க. சேர்மனோட பங்களிப்பு என்ன, ஆஃபீஸ் எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க, அது அது போக கவுன்சில் மீட்டிங் எப்படி கண்டக்ட் பண்ணுறாங்க, எந்த பிரச்சனை இல்லாத அளவுக்கு கொண்டு போகிறாங்களா, ஸோ இது எல்லாமே கலந்து தான். இது ஒரு டீம் ஒர்க் தான். இது வந்து நான் மட்டுமே வந்து அந்த விருதுக்கு காரணம்னு சொல்ல முடியாது. என்னோட கவுன்சிலர்ஸும் இதில் வந்து ஒரு முக்கிய பங்கு கண்டிப்பாக இருக்காங்க.
கண்டிப்பா
ஏன்னா அவங்களோட சப்போர்ட் இல்லைன்னா கண்டிப்பாக இவ்வளோ தூரம் நான் ரன் பண்ணியிருக்க முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ இந்த நேரத்தில் நான் என்னோட கவுன்சிலர்ஸு உண்மையிலே நான் வந்து நன்றி சொல்லி ஆகணும்.